அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்ணபாவும் நீகர் எண்ணப்பட்ட சிமியோனும் சிறேனே ஊரானாகிய லூகியும் கார்பங்க தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்க தரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள் இரண்டு அவர்கள் கத்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று ஆவியானவர் திருவுழம் பற்றினார் அப்பொழுது உபவாசித்து ஜபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் நான்கு அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலூக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள் ஐந்து சாலமை பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள் யோபானும் அவர்களுக்கு உதவிக்காரனாக இருந்தான் அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பர்கேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்க தரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள் அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான் அந்த அதிபதி அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான் எட்டு மாய வித்தைக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை நின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான் ஒன்பது அப்பொழுது பவுல் என்று நிறைந்தவனே பிசாசின் மகனே நீதிக்கெல்லாம் பகைங்கனே கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ பதினொன்று இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உண்மேல் வந்திருக்கிறது சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாய் இருப்பா என்றான் உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான் பனிரண்டு அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான் பதிமூன்று பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள் யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பிப் போனான் பதினான்கு அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசிதியா உள்ள ஆண்டியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் பதினைந்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமமும் வாசித்து முடிந்த பின்பு சகோதரரே நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் பதினாறு அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமற்றி இஸ்ரவேலரே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள் பதினேழு இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்த தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி பதினெட்டு நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து பத்தொன்பது காணான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டுக் கொடுத்து இருபது பின்பு ஏற குறைய நானூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்க தரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் ஒன்று தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்கள் அப்படியே தேவன் பென்னமின் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார் இரண்டு பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் எனக்கு என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார் இருபத்தி மூன்று அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்குத்தத்தின்படியே இஸ்ரேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார் இருபத்தி நான்கு இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்பதலுக்கேற்ற குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் நான் அவரல்ல இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய ரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான் இருபத்தி ஆறு சகோதரரே ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது இருபத்தி ஏழு எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்க தரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கிரைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள் இருபத்தி எட்டு மரணத்திற்கு ஏதுவானதொன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை கொலை செய்யும் படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள் அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள் முப்பது தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் முப்பத்தி ஒன்று தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார் அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள் முப்பத்தி இரண்டு நீ என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே முப்பத்தி மூன்று இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளைச் செய்த அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு இனி அவர் அழிவுக்குட்படாத வழிக்கு அவரை மறித்தோரில் இருந்து எழுப்பினார் என்பதை குறித்துக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் இடுவேன் என்று திருவுழம் பற்றினார் முப்பத்தி ஐந்து அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவொட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது தன் காலத்திலே தேவனுடைய அவருக்கு ஊழியன் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் முப்பத்தி ஏழு தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை ஆதலால் சகோதரரே இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும் முப்பத்தி ஒன்பது மோசேயின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளில் நின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளில் நின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது நாற்பது அன்றியும் ஒரு நடப்பிப்பேன் ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு வழிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் நாற்பத்தி இரண்டு அவர்கள் யூதருடைய ஜப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதிகார் வேண்டிக் கொண்டார்கள் ஜப ஆலயத்தில் கூடின சபை கரைந்து போன பின்பு யூதரிலும் யூதமாகமைந்த பக்தியுள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்ணபாவையும் பின்பற்றினார்கள் அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள் நாற்பத்தி நான்கு அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் நாற்பத்தி ஐந்து யூதர்கள் ஜன கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரிடையால் பேசி விரோதித்து தூஷித்தார்கள் நாற்பத்தி அப்பொழுது பவுலும் பன்னபாபும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி முதலாவது உங்களுக்கு தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாயிருந்தது நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம் நாற்பத்தி ஏழு நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாயிருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒடியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்படிச் செய்கிறோம் என்றார்கள் நாற்பத்தி எட்டு புறச்சாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள் கத்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் கணமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பன்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்திவிட்டார்கள் இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள் ஐம்பத்தி இரண்டு சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள்